கல்விக்கண் திறந்து வைத்த கர்மவீரர் காமராஜர் அவர்களின் 123வது பிறந்த நாள் விழா. செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரி தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மற்றும் அனைத்து வியாபாரிகள் சங்கம் நந்திவரம் கூடுவாஞ்சேரி சார்பில் கர்மவீரர் காமராஜர் அவர்களின் 123வது பிறந்தநாள் விழா மற்றும் வணிக சங்க மாநில தலைவர் பிறந்தநாளை முன்னிட்டு செங்கல்பட்டு மாவட்ட தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் இந்திரஜித் ஏற்பாட்டில் மாநில தலைவர் விக்ரமராஜா முன்னிலையில் கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் 123வது பிறந்த நாளை முன்னிட்டு அனைத்து நிகழ்ச்சியையும் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக கூடுவாஞ்சேரி நகர மன்ற தலைவர் கார்த்திக் தண்டபாணி கலந்து கொண்டார். மேலும் இந்த நிகழ்வில் தமிழ்நாடு அரசு வணிக நல வாரியத்தில் இலவசமாக உறுப்பினர்களாக வணிகர்கள் ஏராளமானோர் சேர்ந்தனர். மேலும் அப்பல்லோ மருத்துவமனை மற்றும் பம்மல் சங்கரா ஃபியூச்சர் பல் மருத்துவமனை இணைந்து நடத்திய மருத்துவ முகாமில் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயன் பெற்றனர். அது மட்டுமன்றி இந்த முகாமில் கண், காது, பல் மற்றும் இசிஜி, எக்கோ, பொது மருத்துவம் என பல்வேறு சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டன. மேலும் இந்த முகாமில் மருத்துவ சிகிச்சை பெற்றவர்களுக்கு மருந்து மாத்திரைகளும் இலவசமாக கொடுக்கப்பட்டது. அது மட்டுமன்றி 10வது மற்றும் 12வது தேர்ச்சி பெற்ற அரசு பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு ஊக்கத்தொகை, கேடயம் மற்றும் சான்றிதழ்களும் வழங்கி மாணவ மாணவியர்களை ஊக்குவித்தனர். அது மட்டுமன்றி இந்த நிகழ்வு GST சாலையில் உள்ள தனியார் மண்டபத்தில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இதனை அடுத்து GST சாலை பேருந்து நிறுத்தம் அருகே பொதுமக்களுக்கு பிரியாணி பொட்டலங்கள் வழங்கப்பட்டன. மேலும் இந்த நிகழ்வில் சங்கத்தின் முக்கிய பிரமுகர்கள், உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
இரு இரு, வெளியே வந்துடுண்ணா.
நான் அந்த சைடு இருக்கிறேன்.
உள்ள போகணுமா?